ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம் இந்த வீடியோ கேளுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்கும் happy new year two thousand twenty four. இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோவில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஹாப்பி நியூ இயர்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணாங்க, அப்போ என்ன இருந்துச்சு, இப்போ என்ன இல்லைன்றது தான் இந்த வீடியோ நம்ம ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக். டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, எல்லாருமே விஷஸ் பண்ணுறதுக்கு கிரீட்டிங்ஸ் கார்டு தான் தேடி போயிட்டு இருந்தாங்க. எல்லா புக் ஸ்டோர் முன்னாடியும் குவிஞ்சு கிடக்கும், அப்படியே டிசைன் டிசைனாக வெரைட்டி வெரைட்டியாக கிரீட்டிங்ஸ் கார்டு இருக்கும். இது வந்து நியூ இயர் செலிப்ரேஷன்ன்றது இப்போது ஒன் டே ப்ராப்ளம் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு வீக் முன்னாடி அதை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எப்படின்னா, அவங்களுக்கு பிடிச்ச கார்டு, பிடிச்ச ரிலேஷன்ஸ்க்கு, மாமா, அத்தை, அந்த மாதிரி பெரிய பல உறவுகளுக்கு அவங்க கார்டை ப்ரிஃபர் பண்ணி அது மூலமாக அவங்க என்ன சொல்ல நினைக்கிறாங்க, பேச நினைக்கிறாங்கன்றத அவங்க எழுத்து மூலமாக அழகாக வர்ணித்து கவிதை மூலமாகவும் எழுதி பெயிண்டிங் பண்ணி இந்த மாதிரிலாம் டெக்கரேஷன் பண்ணி கூட அனுப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூ ஜி இந்த மொபைல் வந்த காலம் பார்த்தீங்கன்னா டூ ஜி சிம்ஸ் வந்த பிறகு அன்லிமிட்டட் எஸ்எம்எஸ், அப்புறமா ஹண்ட்ரட் எஸ்எம்எஸ் தான் இருந்தது, அதுக்கு பெய்டு இருந்தது. அதுலேயும் குறிப்பிட்ட சின்ன சின்ன விஷயத்த மட்டும் தான் சொல்லி அனுப்பிட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்த சொல்ல முடியாமல் போது அன்லிமிட்டட் எஸ்எம்எஸ் வந்த பிறகு அதை பேசுறதை கூட விட்டுட்டாங்க. நைட்டெல்லாம் உட்காந்து டூ ஜி எஸ்எம்எஸ் எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பேசின எந்தெந்த லெட்டர் போட்டாங்க, யாருக்கெல்லாம் பேசுனாங்களோ அந்த உறவுகள் அப்படியே கட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் மொபைல் இருக்கிறவங்க மட்டும் தான் அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் ஜென்ரலாக போட ஆரம்பித்தாங்க. இண்டிவிஜுவலாக அனுப்புகிற மெசேஜ் நின்று போச்சு, எஸ்எம்எஸ் நின்று போச்சு, இண்டிபெண்ட்டாக அவங்களோட திங்கிங்கும் நின்று போச்சு. அவங்களோட கவிதை திறன், அந்த உறவுகளை பற்றி நினச்சி அவங்க ஏக்கத்தோடு அனுப்புனதும் பேசுனதும் எல்லாமே நின்று போச்சு. இப்போது என்ன பண்ணுறாங்க, ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸுன்னு போகிறாங்க, பார்னு போகிறாங்க, இல்லை அவுட்டிங் போகிறாங்க, ஏதோ ஒன்று பண்ணி ஹாப்பி நியூ இயர் நைட்டோட நைட்டு கத்திட்டு விட்டுறாங்க. இதில் ஒரு இன்பமும் இல்லை, துன்பமும் இல்லை. ஒரு நாள் ஒரு ஹவர் அந்த அந்த ஒரு நிமிஷம் கூச்சலோட அந்த சந்தோஷத்தை நிறுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை. ஆனால் இதே மாதிரி உங்கள் லைஃப்லேயும் ஏற்பட்டு இருந்துச்சுன்னா அந்தமாரி பல உறவுகளை தேடி பார்த்து அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணியாவது பேசுங்க. இந்தமாரி விஷ் பண்ணுறதுக்கு இப்போ லெட்டர் க்ரீட்டிங்ஸ் எல்லாம் உங்களால் அனுப்ப முடியாது. அட்லீஸ்ட் ஒரு இண்டிவிஜுவல் எஸ்எம்எஸ் நீங்கள் கைப்படவோ இல்லை நினச்சதை சொல்லவோ ஒரு ஃபோன் கால் அட்லீஸ்ட். இப்போல்லாம் மேக்ஸிமம் தௌசண்ட்ஸ் மேலே போயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் அந்த ஃபேஸ்புக்கில் அதில் சொல்லிட்டு. உங்களுக்கு சுற்றி யார் இருக்காங்க, உங்கள் ஃபேமிலி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போவுமே கண்ணை மூடி நினச்சா உங்களுக்கு நாலு பேர் இல்லை ரெண்டு பேர் தான் வருவாங்க. அந்த ரெண்டு பேர்கிட்டையாவது மனசை விட்டு பேசுங்க, வாய் விட்டு சிரிங்க. Happy new year to all.